அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். தாயில் சிறந்ததோர் கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை, இப்படி தாயின் பெருமையை சொல்லாத இலக்கியம் இல்லை என்று அனாதை குழந்தைகளும் ஆதரவற்ற முதியோர்களும் தூய உள்ளத்தோடு தொண்டு செய்வதே கடவுளின் பணி என்பார் அன்னை தெரசா. அன்றைக்கு ஆதரவற்றோர்களை அரவணைக்க பல கருணை இல்லங்களை அமைத்தார் இந்த அன்னை. இன்றைக்கு ஆதாயத்திற்காக கருணை இல்லங்கள், முதியோர் இல்லங்கள் என்று மூலை முடுக்கெல்லாம் முளைத்துக் கொண்டிருப்பதற்கு காரணம் என்ன? அன்புக்காகவும் அரவணைப்புக்காகவும் ஏங்கும் பெரியவர்களை இன்றைக்கு அப்புறப்படுத்துபவர்கள் தங்களின் வேலை பளுக்கிடையில் அவர்களை பார்க்க முடியவில்லை என்ற பதிலையே அளிக்கிறார்கள். தாமும் பின்னாளில் முதியவர்கள் ஆவோம் என்பதை மறக்கும் இவர்கள் குருத்தோலை சருகோலையை அப்புறப்படுத்திய கதையாகத்தான் இருக்கிறது இவர்களின் பதில். அளவான குடும்பத்தில்தான் அன்பான வாழ்க்கை இருக்கிறது என்று குறுகிய வட்டத்திற்குள் வாழும் சுயநல வாழ்க்கையால் அறுபது வயதை கடந்தவர்களை ஆதரவற்றவர்களாக அப்புறப்படுத்துகிறார்கள். கணவன் மனைவி அன்பு செலுத்த ஒரு பிள்ளை என்ற அளவில் குடும்பம் நடத்தவே விரும்புகிற இன்றைய தலைமுறையினரின் பார்வையில் பெற்றெடுத்த தாய் தந்தையரை அனாவசிய பொருளாக நினைத்து ஓரம் கட்டப்பட்ட ஓரிடமாகவே முதியோர் இல்லங்களை தேர்வு செய்கின்றனர். அன்புக்கு ஏங்குபவர்களை இருகரம் நீட்டி வரவேற்று உபசரிக்க காத்திருக்கின்றன கட்டணம் வசூலிக்கும் பல முதியோர் இல்லங்கள். இரக்கமில்லாத பிள்ளைகள், அன்பை காட்டாத மருமகள்கள், அக்கறையற்ற உறவினர்கள் என்ற தொடர் பிரச்சனைகளால் அலைக்கழிக்கப்பட்டு கடைசியில் ஆதரவற்ற அடைமொழியோடு முதியோர் இல்லங்களில் அடைக்கலமாகி விடுகிறார்கள் இன்றைக்கு பெரும்பாலான பெற்றோர்கள். அரசு தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் மற்றும் தனியார் அமைப்புகளின் சார்பிலும் எத்தனையோ இல்லங்களில் அடைக்கலம் புகுந்துள்ள நெஞ்சங்களில்தான் எத்தனை எத்தனை சோகங்கள். வெளிநாட்டு பணிமோகத்தில் திரியும் இன்றைய இளைஞர்கள் வேலை கிடைத்ததும் அந்நாட்டிற்கு மனைவியையும் குழந்தையையும் மட்டுமே அழைத்துச் செல்கின்றனர். பெற்றோர்களை வயதாகிவிட்ட காரணத்தை காட்டி பணத்திற்காக பாசத்தை விடுக்கும் பிள்ளைகள் பணத்தை கொடுத்து முதியோர் இல்லங்களில் கட்டாயமாக தங்க வைத்து விட்டு செல்கின்றனர். பிள்ளைகளின் நல்வாழ்விற்காக தனது வாழ்நாளை அர்ப்பணித்த பெற்ற மனம் இது போன்ற இல்லங்களில் அன்புக்காக நாளும் ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கிறது. காலப்போக்கில் அவர்களின் ஆயுள் காலம் முடிந்தாலும் நீங்களே அவர்களுக்கு இறுதிச் சடங்குகளை செய்து விடுங்கள் என்றும் அதற்கான செலவை அனுப்பி வைத்து விடுகிறோம் என்று சொல் அன்பானவர்களின் மனதை கொல்லுகிறது.
வயிற்றில் இருக்கும்போது உதைத்தாய், தாங்கினேன். மார்பில் மிதிக்கும் போது மகிழ்ந்தேன். இன்றைக்கு உதறி தள்ளிவிட்டு போய்விட்டாய், வலிக்கிறது எங்கள் மனம் என்று கலக்கத்துடன் கண்ணீர் விடும் பெற்றோர்கள், உன்னை பார்க்க மாட்டோமா என்று ஏங்கி தவிக்கிறது மனம். நீ வரமாட்டாயா என்று அன்புக்காக ஏங்கும் இவர்களுக்கு நீங்கள் அள்ளிக் கொடுக்க போவதில்லை, சிறிது அன்பைத்தான் கொடுக்க போகிறீர்கள். அன்பை கொடுத்து பாருங்கள், இன்பம் பெறுவீர்கள். லோட்டஸ் செய்திகளுக்காக நாகேஸ்வரி சவுந்தரராஜன்.